அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதிய நாயம் பேசுகிறேன். Useful nine six channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ரதசப்தமி எப்போ வருது, இந்த ரதசப்தமி எப்படி கொண்டாடணும், ஏன் கொண்டாடணும், என்னென்ன பண்ணால் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்க கேள்வி. ரதசப்தமி பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. தை மற்றும் மாசி மாதத்தில் வரக்கூடிய சப்தமியை ரதசப்தமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியனுடைய ரதம், அந்த சூரியனோட ரதம் வந்து கிழக்கு வடக்கு நோக்கி மாற்றக்கூடிய நாளை தான் இந்த ரதசப்தமி அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. இந்த ரதசப்தமி அன்று சூரியனை வணங்கினோம்னா நம்ம சகல சம்பத்துகளும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற முடியும். குறிப்பாக கணவனை இழந்தவர்கள் அல்லது அண்ணன் தம்பி இழந்தவர்கள், அப்பா அம்மாவை இழந்தவர்கள், யாராவது இழந்தவர்கள் அந்த பிதுர்கள் சாபம்னு சொல்லுவாங்க. தந்தை மற்றும் தந்தை வழியினால் நம் முன்னோர்களால் வரக்கூடிய சாபங்களை நீக்குவர் தான் சூரிய பகவான். அப்படிப்பட்ட அந்த சூரிய பகவானை வழிபடுவதற்கான உகந்த நாள் இந்த ரதசப்தமி. இந்த ரதசப்தமி அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா தான தர்மங்கள் பண்ணலாம் ஒன்று. மற்றொன்று குளிக்கக்கூடிய முறை என்று ஒன்று இருக்கிறது. அதாவது ஏழு எருக்கையிலையோ அல்லது ஒம்பது எருக்கையிலையோ வச்சு குளிக்கக்கூடிய முறை இருக்கிறது. ஏழோ அல்லது ஒம்பது எருக்கலையோ எடுத்துக்கிட்டு சூரியன் உதித்ததுக்கு அப்புறம் தான் குளிக்கணும் ரதசப்தமி அன்னைக்கு. சூரிய உதயம் எப்போ ஆகுதோ அந்த சூரிய உதயத்துக்கு அப்புறம் நம்ம குளிக்கணும். ரதசப்தமி அன்னைக்கு என்ன பண்ணணும், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த ரதசப்தமி அன்னைக்கு குளிக்கக்கூடியது, நம்ம எப்படி குளிக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுவும் குறிப்பாக கணவனை இழந்தவர்கள், ஏதாவது இந்த குழந்தை இழந்தவர்கள், இவங்கெல்லாம் கண்டிப்பாக ரதசப்தமி அன்னைக்கு குளிக்கணும். முன்னோர் சாபங்கள் நீங்கும் என்று ஒரு ஐதீகம் இருக்கிறது. ஏழு எருக்கம் இலை அல்லது ஒன்பது எருக்க இலை எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொண்டு நம்ம குளியறைக்குள்ளே போகும்போது இந்த ஏழு இல்லை ஒம்பது எருக்கையில் அக்ஷதை, அதாவது பச்சரிசி எடுத்து கொஞ்சம் மஞ்சள் தடவி அந்த அக்ஷதை வச்சுக்கணும். ஆண்களாக இருந்தால் கொஞ்சம் திருநீர் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெண்களாக இருந்தால் மஞ்சள் பொடி எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஏழு இல்லது ஒம்பது எருக்கையிலைய முதல்ல உச்சந்தலையில் ஒன்று, நெத்தியில் ஒன்று, கண்ணில் ஒன்று, தோள் பட்டையில் ஒன்று, அப்புறம் கால், ஷோல்டர், பின்பக்கம், முதுகு எல்லாத்துலேயும் நம்ம வச்சுட்டு இங்கே எல்லாம் வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் அக்ஷதையை வச்சுட்டு சூரிய பகவானை நினச்சி, இந்த சூரிய பகவான் நம் முன்னோர்களால் செய்த அந்த பாவங்கள் சாபங்கள் என்னை வந்து அணுகக்கூடாது, அதனால் வரக்கூடிய நம்ம திட்டுக்கள் சாபங்கள் நம்மளை தாக்கக்கூடாது அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணி சூரிய பகவானை வணங்கி அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி குளிக்கணும். இந்த ரதசப்தமியை பொறுத்த மட்டும் வெள்ளிக்கிழமை வர்றதுனால வெள்ளிக்கிழமை காலையில் பத்தரை டு பன்னெண்டு மட்டும் ராகு காலமாக இருக்கிறது. ராகு காலத்தில் சூரிய வழிபாடு செய்யக்கூடாது. மற்ற நேரங்களில் சூரியதை சூரியனை வணங்கலாம், ஆதித்ய ஹிருதயம் படிக்கலாம், சூரியனோட காயத்ரி மந்திரம் பாஸ்கரா வித்மகே மகஜிதிகரா திமகே தன்னோ சூரிய பிரச்சோதயாத் அப்படிங்கிற அந்த சூரிய மந்திரங்களை சொல்லலாம். சார் எனக்கு எந்த மந்திரமே தெரியாது சார் அப்படின்னா ஓம் சூரியாய நமக அல்லது ஓம் சூரிய தேவாய நமக இல்லை சூரியனை போற்றி சூரியனை வணங்குகிறேன் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். இந்த சூரியனை வணங்க வணங்க நம்ம முன்னோர்களால் வரக்கூடிய சாபங்கள், பிதுர் சாபங்கள் விலகும். இந்த குளிக்கிறது ரொம்ப விசேஷம். முடிஞ்சால் அது குளிக்கலாம். ஒரு சில பேர் சார் எருக்கிலைக்கு நான் எங்கே சார் போவேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் வந்து அக்ஷதையும் மஞ்சள் பொடியும் வச்சு கூட குளிக்கலாம். அதுவும் முடியலன்னா தண்ணி எடுத்து கங்கை, க யமுனை, கோதாவரி, காவேரி அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி கங்கா வணங்கி தலையில் தண்ணி ஊற்றியும் நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். இந்த ரதசப்தமி அன்று நாம் வணங்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு சக்தி உண்டு. பெரும்பாலும் நிறைய வீடுகளில் ரதம், அதாவது ரதம்னா தேர், தேர் கோலம் போடுவாங்க. எந்த வீட்டில் தேரில் கோலம் போடுறாங்களோ அங்கே வந்து சூரியன் வருவார் அப்படின்னு ஒரு ஐதீகம். அந்த சூரியன் வீட்டுக்குள்ளே வந்தால் பிதுர் சாபங்கள் நீங்கும், அரசாங்கம் அரசியல் சார்ந்த தடைகள் விலகும். யாராவது அரசாங்க வேலைக்காண்டி ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த ரதசப்தமி அன்னைக்கு பிரார்த்தனை பண்ணால் அந்த அரசு வேலை கிடைக்கும். அதே போல் அரசியலில் ஒரு முன்னேற்றத்துக்கு ஏற்படணும், அந்நிய நாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரதசப்தமி பிரார்த்தனை பண்ணால், சூரியனை வணங்கினா கண்டிப்பாக பலன் கிடைக்கும். ஒருவேளை எதுவுமே என்னால் பண்ண முடியலன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று அங்கே இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா சூரியனுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை நீங்கள் பெற முடியும். useful ninety-six channel நேயர்கள் நிறைய பேர் கேட்டதுனால தான் இந்த வீடியோவை பதிவிடுறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் அவங்களும் பார்த்து பலன் பெறுவதற்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.